தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. நயின் ஊர் விதவையின் மகனுக்கு வாழ்வு கொடுத்த தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். உயிரளிக்கிறவராய், உயிர் ஆற்றலாய் செயல்படுகிறவராய் எங்களோடு எங்கள் வாழ்வோடு தங்கி இருக்கிறீரே, நன்றி அப்பா. வல்லமையும் அன்பும் கிருபையும் ஆசீர்வாதமும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் தொடரச் செய்தீரே, நன்றி. உம்முடைய அன்பு எங்களை சூழ்ந்திருந்ததே, நன்றி. உம்முடைய ஆற்றல் எங்கள் வாழ்வில் வெளிப்பட்டதே, நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரை எங்கள் குடும்பத்தையும் உற்சாகத்தால் ஊக்கத்தால் நிரப்பினீரே, நன்றி அப்பா. பாதுகாப்பினால் பராமரிப்பினால் ஆசீர்வதித்தீரே, நன்றி. கிருபையும் வல்லமையும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் தொடரச் செய்தீரே, நன்றி. பகல் முழுவதும் உம்முடைய அன்பு பிள்ளைகளாய் வாழச் செய்தீரே, மாறச் செய்தீரே, நன்றி அப்பா. இரவை பொறுப்பெடுங்க, இரவை ஆசீர்வதியுங்க. இரவு முழுவதும் உம்முடைய பரிசுத்தமான இரக்கம் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு இருப்பதாக. பலமடைந்தவர்களாய், திடமடைந்தவர்களாய், உம்முடைய அன்பு பணியை செய்கிறவர்களாய் நாங்கள் எல்லா நிலையிலும் இருக்க இந்த இரவிலே கனவின் வழியாய் தரிசனமாய் தெய்வம் எங்களோடு பேசுவீராக. உம்முடைய அன்பான குரல் எங்கள் வாழ்வை குடும்பத்தை திடப்படுத்துவதாக, ஆரோக்கியத்தால் நிரப்புவதாக. வாழ்வை கட்டி எழுப்புங்க. மன நிறைவு, மன நிம்மதி எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் இருப்பதாக. எல்லா நிலையிலும் உம்முடைய அன்பின் தூதர்கள் எங்களை சூழ்ந்திருப்பார்களாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.